அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
மது மாது சூது இதை விட ரொம்ப கொடியதானது என்ன தெரியும்?
எதுமா?
மது மாது சூது இதை விட ரொம்ப கொடியவானது.
ஆ ஆ மது மாது சூதாட்டம்.
மாது சூது சூதாடுறது.
ஆ
இதை விட ரொம்ப கொடியமான செயல் எது ஐயா?
உலகத்தில் எதுவுமே கிடையாதும்மா. இந்த 3 தான் கொடுமையானது. ஏன்னா இந்த 3 வந்து தன்னையும் அழிச்சிடும், தான் குடும்பத்தையும் அழிச்சிடும். தன்னையும் தான் குடும்பத்தை மட்டும் அழிக்காது, பிற குடும்பத்தையும் அழிக்கும் அது. அதனால் இந்த 3 எவங்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட உறவே வச்சுக்க கூடாது. இப்போ ஒருத்தன் சிகரெட்டு பிடிக்கிறான், சிகரெட்டு பிடிச்சான்னா அது அவனை வரைக்கும் அழிவு வரும். ஆனால் மது அடிச்சான்னு வச்சு ஊர் தெரியாது போய் போடுவான். அப்போது அது அவன் குடும்பமும் கெடுது, அடுத்தவன் குடும்பமும் கெடுது.
அப்படி அவன் நோய் வாய்ப்பட்டு சாவறானாக்கா
இது இந்த சூதாடுறவனுக்கு காசு பார்ப்பான், கிடைக்கலன்னு சொன்னால் பொண்டாட்டி தூங்கியிருந்தா தாலி கூட அறுத்துன்னு போயிடுவான். சரி, பொண்டாட்டி கழுத்தில் தாலி இல்லை, அதையும் அறுத்து விற்று சூதாடிட்டான்னா பக்கத்து வீட்டில் போய் திருடுவான். அதனால் இந்த மூணுமே மனித இனத்துக்கே உதவாத விஷயங்கள். ஆனால் இது ஈஸியாக மனிதனை பிடிக்கும். இந்த மூணுமே, இந்த 3 பழக்கமும் மனிதனை ஈஸியாக பற்றும்.
அதேதான்
ஆனால் இந்த மூணுமே மனிதனை பற்றக்கூடாத பழக்கங்கள். இதுக்கு கடவுளுக்கு அப்படியே எதிரி. அந்த மாதிரி அதெல்லாம் விளக்கிக்கணும்.
மகாபாரத்லையும் அதுதான் இருக்கு.
அது மகாபாரதமாக இருந்தால் மகாபாரத கதையே வந்து மனிதனுக்காக வகுக்கப்பட்டதாம்மா. இன்றைக்கி உலகத்தில் நடக்கிற அரசியலே மகாபாரத அரசியல் தான்.
ஐயா நோய் வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க. நோய் வாய்ப்பட்டு ஏதாவது இறந்து போகிறாங்க ஐயா. அப்போ வந்து அது அவங்களுக்கு சாபம் ஐயா? அது இல்லை
சாபமெல்லாம் விட்டாக்கா எல்லாரும் ஊரில் நோயாளியை மாறிடுவான்.
இல்லை பாப்.
அவன் செய்கிற நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஏற்படுத்துமா. இப்போ நான் செய்கிற கெட்ட பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிக்குது. என் உடல் பாதிக்கும் போது நான் நோய் வாய்ப்படுறேன். அதனால் அவங்க சபிச்சாங்க இவங்க சபிச்சாங்கன்னா அப்போ அவங்க சபிக்கிறவங்கெல்லாம் செத்து போவாங்க.
ம்.
இதை வந்து சும்மா அடுத்தவனை பயங்காட்டு, அவன் சாப்பிட்னா வாயில் நிற்காத, அவன் சாப்பிட்ன இவன் எவன் சாப்பிட்ன எவனுக்கும் பலிக்காது. அவன் செய்கிற நன்மை தீமை தான் அவனுக்கு நடக்கும். அது மாதிரி நான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிப்பாகி நான் நோய்வாயப்படுறேன். இதனால் அடுத்தவங்க சாபம் கிடையாது. அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்த்தால இன்றைக்கி நான் இங்கே 4 மாதமாக உடம்பு சரியில்லைன்னு கூட உயிரோட உட்காந்துங்கிறேன்னா அடுத்தவங்க மனம் வாழ்த்துன்றதால தான் உட்காந்துங்கிறேன். இல்லைன்னா என்னுடைய கதை எப்போ முடிஞ்சிருக்கும், ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.
ஏன் சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்த்தும் போது ஒருத்தருக்கு பலிக்கும், கெட்ட விஷயங்கள் பலிக்காது அவ்வளோ சீக்கிரம். இதை வந்து பயம்புத்தத்துக்கு தான் உதவும், நன்மைக்கு உதவாது. அதனால் அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை.
போன வீடியோவில் இங்கே பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுங்க ஐயா.
பித்ருதோஷம்லாம் ஒன்று கிடையாதும்மா.
கிடையாது. அப்போது பிரம்மகத்தி தோஷன்றது இருக்கா ஐயா?
பிரம்மத்தி தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
ம்.
பித்ரு தோஷத்துக்கும் பிரம்மத்தி தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பித்ரு தோஷம்ன்றது முன்னோர்கள் இறந்து போனவங்களது, பிரம்மத்தி தோஷம்ன்றது நீ செய்த பாவம். அது அதுக்கு அதனால தான் ராமேஸ்வரமே உருவாச்சு. ராவணனை கொன்னது பாவம் நீட்டு தான் ராமர் என்ன பண்ணார், மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜை பண்ணார் Sivan உக்கு. அப்போது அது வந்து இவர் செய்த பாவம். அது பித்ரு தோஷம்ன்றது முன்னோருங்க இறந்து போகிறது, அதெல்லாம் தோஷமாகாது. அது வந்து சும்மா சொல்கிறதுக்கு பயன்படுத்துறது. ஏன்னா அவன் ஒரு மனிதன் இறந்தான்னா அடுத்ததான் உடல் எடுத்தாகணும், ஏங்க உயிரோட ஏங்க முடியாது. அப்படி பித்ருக்கள் ஏங்குச்சுன்னா நீ நான் நடக்கவே இடம் இருக்காது உலகத்தில். அதனால் அதை சும்மா கற்பனை அது. ஆனால் இந்த தோஷம் உண்டு, நீ செய்த பாவம் உனக்கு தானே உண்டு, அதனால் அந்த தோஷம் உண்டு, பித்ரு தோஷம் கிடையாது.
அப்புறம் இன்னொரு கேள்வியா, உன்னை தேவையில்லை என்ற முடிவு செஞ்சவங்கக்கிட்ட நீ என்ன செஞ்சாலும் அது தவறாகவே தான் தெரியுது. நல்லதான் செஞ்சாலும் அது தவறாக தான் தெரியுது.
ஏம்மா
நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க ஐயா, சரிங்களா?
சரி.
அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம். உதவி செஞ்சாலும் அது அவங்களுக்கு தவறாகவே தான் தெரியுது.
இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது. நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற, அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு நீ யோசிக்கிறது தவறு. நீ உதவி செய்யணும்னா செய்தணும், இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும். உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா, நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை, நீ ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நான் தப்பாக தான் நினைப்பேன். எதுக்கோ காரணத்துக்கோசம் 100 ரூபாய் கொடுக்குற, உனக்கு எனக்கு தான் ஆகாது, பகையாச்சு. நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப, ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும், நீ உதவி செய்கிற, ஏதோ உனக்கு எனக்கு வெளியே வேணால் வைக்க போகிற அப்படின்னு. அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும், செய்துட்டு குறை சொல்லக்கூடாது, அது தப்பு. அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டலையா? அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்களே சொல்லிட்டு நம்ம
அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீ ஏன் செய்யற, செய்யாத, செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத, அதுதான் தர்மம். செய்துட்டு செய்துட்டு அவங்க என்ன தப்பாக நினைக்கிறாங்க தப்பாக நினைக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னாவே அதுக்கு நீ செய்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்.
அப்போ நம்ம அவங்ககிட்ட எப்படியா நம்ம அன்பை காட்டுறது?
ஏமா
அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம அன்பை காட்டுறது?
நீ ஏன் அன்பை காட்டுற? ஆணவத்தை காட்டாதீர், அதுவே நல்லது. அன்பை காட்டுறதை விட ஆணவத்தை காட்டினா அவங்களுக்கு தொல்லை வரும். ஆணவத்தை காட்டாதீர், அன்பே நீ காட்ட வேணாம், அவங்க அவங்களாவே இருப்பாங்க.
இந்த வார்த்தை வந்து
நான் இதை தான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
அந்த பெண்ணு என்ன நினைக்கணும், நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்திருக்கிறோம், இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை. சரி, இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சா பிரச்சனை தீருமானா தீராது. அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம், நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம். நம்ம பொண்ணு போய்க்குது, இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குது தானே மருமகள். அந்த மருமகளை என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது. ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலே ஞாபகம் வந்திருந்தால் குழப்பம் வரதான் செய்யும். இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நடந்துக்கின்னு இருக்கிற விஷயம்.
வள்ளலாரது ஒரு குறள் ஐயா.
ஏமா?
வள்ளலாரது ஒரு பொன்மொழி இது.
ஆ
ஆடாதீர் சற்றும் அசையாதீர், வேறொன்றும் நாடாதீர், பொய்யான உலகத்தை நம்பாதீர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அப்போ நம்ம வந்து இது நம்மளோட இந்த உலகத்தை நம்ம எதை நம்பி தான் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
இது எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஏன் ஒத்துக்காதுன்னா, வள்ளலார் வந்து அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவருடைய தாய் அக்கா பொண்ணையே கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணிவிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரியே முதல் இரவு ராத்திரி திருவாசகம் கொடுத்துட்டு போயிட்டார். இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆகும்?
பிரச்சனை தான் வரும்.
ஆனால் வள்ளலார் கொடுத்ததை பெரிய கொண்டாடுறாங்க இல்லை? ஏன்னா அவர் ஒரு மகானு, அவர் வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்குன்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. 4 பேரையும் அனுசரித்து போகணும். நீ யாரும் தேவையில்லை, நீ வாழ முடியுமா? உன் பொண்ணு வானான்னு வாழ முடியுமா? உன் புருஷன் வானான்னு வாழ முடியுமா? மாமியார் வானான்னு வாழ முடியுமா? வீட்டுக்குள்ள
அவர் வந்து பொய்யான உலகத்தை அப்ப மாயைன்னு சொல்றாரு ஐயா.
மாயன்னா நீ பொண்டாட்டி புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரு மாதிரி துறவியாக போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் எடுத்துக்கினீங்கன்னா நியாயங்குது. மாயையில் தான் வாழ்க்கையே மாயையில் தான் நடக்குது. மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதுன்றது அது மகானுக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. அதனால் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதும்மா. இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான், எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது, எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும். ஒரு சாவு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான். இல்லை சும்மா இருப்பான், நான் சாவு வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சிருக்க மாட்டான், ஒரு பள்ளம் வெட்டிய. அதனால் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது. எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும். எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது, எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது.
கடைசி ஒரு வாக்கியம் ஐயா. இது வந்து ரமணரோட பொன்மொழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சொல்லு.
மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழ்வோம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
நீ இன்னைக்கு வாழறது நிஜம், இன்னைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும், அதை யோசி. எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத. ஏன்னா நாளைக்கு நீ இருப்பன்றது நிச்சயம் கிடையாது. நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்து வந்துக்கிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால் இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி நம்மளால் என்ன முடியும் அதை செய். இன்றைக்கி வாழறோம், இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன், அதை நினச்சிக்கோ. அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நாளைய நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணர்.
ஆத்மாவை சொன்னான்.
ஐயாவோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்ம வணக்கம். ஐயா, இன்னைக்கு குரு பௌர்ணமி. கடைசி வருஷம் ஐயாவோட 48 நாள் வந்துருந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுதோம். இன்னைக்கு உலகம் பூரா குரு பௌர்ணமி கொண்டாடுறாங்க. குருமார்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போகிறாங்க.
ஆமாம்,
இதோட நோக்கம் என்ன ஐயா? இதோட காரணம்?
ஒரு கல்யாண நாள்னா அம்மா அப்பா காலில் வரும், கோயில் குளம் போகிறோம், ஆண்டவனை கும்பிட்றோம். குரு பூர்ணிமா யாருக்காக யார் காலில் விழணும் அப்படின்னா, அந்த ஞானத்தை அடைஞ்சு அந்த பருவப்பக்குவ நிலையில் இருக்கிறவர்கிட்ட நாம் போய் ஆசீர்வாதம் வாங்கினா நாம் முன்னெடுத்து போகிற ஒரு பாதையில் அவர் ஒரு பூஸ்ட் பண்ண மாதிரி ஆகும். நம்மளை இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் ஒரு படி நம்மளை கொண்டு போய் மேல்நிலையில் நிறுத்துவார். அந்த நிறுத்தத்துக்காக தான் இப்போ ஆசீர்வாதம் வாங்குறோம், புரியுதுங்களா? ஆனால் ஒரு இடத்துல ஆசீர்வாதம்னு ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னா ஆள் ஆளுக்கு போய் விழுந்தா என்ன ஆகும்னா அதை தாங்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். அது யாரால முடியும் அப்படின்னா குருநாதர் ஒருத்தரை தவிர வேற யாராலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்காது, புரியுதுங்களா? அதனால இந்த நாளை தேர்ந்தெடுத்து முக்தி அடைஞ்ச மகான்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கினால் அவரோட நிலை, அவரோட ஆசீர்வாதம் அந்த ஒரு நாளில் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏனால் இது அதுக்கான நாள். இந்த நாளை நாம் சிறப்பாக பயன்படுத்தினா அவரே கத்தின்னு அவர் காலடியில் விழுந்தால் அந்த ஆசீர்வாதத்தால் இன்னும் நான் நல்லா இருப்பேன், இன்னும் ஒரு படி மேலே போவேன். அதுக்காக தான் சாமி இந்த ஆசீர்வாதம்.
ஐயா, இப்போ குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம். எப்படி வாங்கணும் ஐயா? பழங்கள் கொடுத்தா ಅಥವಾ துணிமணி கொடுத்தா எப்படி வாங்கணும்? உண்மையான ஆசீர்வாதம் குரு கிட்ட வாங்கணும், எப்படி அது முறை?
பழம் கொடுத்து பொண்ணு கொடுத்து துணிமணியெல்லாம் கொடுத்து தான் ஆசீர்வாதம் வாங்கணுமானா அப்படிலாம் எதுவும் கிடையாது. அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஒரு அன்பின் வெளிப்பாடு. என்னோட குருநாதர் அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் பூ பழம் எல்லாரும் வாங்கிட்டு வந்துருப்பீங்க. எதுக்காக அவராக கேட்டார் அப்படின்னா நமக்கு குருநாதருக்கு மேலே இருக்கிற அந்த அன்பு அதை வெளிப்படுத்துறதுக்காக ஏதோ ஒன்று நான் கொடுக்கணும். அதனால தான் யார் வீட்டுக்கு போனாலும் எப்படி வேணால் போகலாம். ஆனால் பெரியவங்களை சந்திக்க போனோம்னா ஒரு சின்ன பழமாவது வாங்கி போய் கொடுப்பான். எதுவுமே வாங்க முடியலையா ஒரு எலுமிச்சை பழமாவது வாங்கி போய் கொடுப்பான்னு காரணம் என்னன்னா அந்த அன்பு ஆனது அங்கே பரிமாறணும், அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு பொருள் வேணும், அதுக்காக தான். ஆனால் இது ஒரு சடங்கு மாதிரி நம்ம செய்ய வேண்டியதில்லை. குருநாதரை பார்க்க போனால் இதெல்லாம் கொண்டு போகணுன்னு எந்த கட்டாயமும் கிடையாது. நம்ம மனசை அவர்கிட்ட ஒப்படைக்கணுன்றது தான் குருநாதர் நமக்கு ஆசீர்வாதம் வாங்குறது. நீ கொண்டு போய் கொடுத்தாதான் அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு எந்த கட்டாயமும் இல்லை. அதுக்காக அவர் உக்காரணும் இல்லை.
ஆனால் ஏன் குருநாதன்ற பொருள் ஒரு உரிமையோட மாலை வாங்கி போய் கொடுக்குறோம், பூ வாங்கி போய் கொடுக்குறோம், பணம் வாங்கி போய் கொடுக்குறோம், இன்னும் துணிமணி கூட வாங்கி போய் கொடுக்குறோம். இதெல்லாம் எதுக்காகனா அன்புக்கு தான், அன்பை வெளிப்படுத்துதானே.
அன்புக்கு தான்.
இதுக்காக அவர் ஆசீர்வாதம் கொடுக்கல. நம்ம கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணலாம், அவர் கொடுக்கறதில்ல. வரவங்க எல்லாருக்கும் அந்த பரிபூர்ண அமைதி நிற்கணும். ஒரு மனுஷன் அமைதியாக இருந்தால் அவன் முதல்ல நல்லா சிந்திப்பான். எங்கே சிந்தனை தடுமாற்றம் வருதுன்னா ஒரு மனசு தடுமாறினே இருக்கிறதுனால அவன் செய்யக்கூடிய செயலெல்லாம் தப்பாக போகுது. அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியாக இந்த நாள் அமையும். அப்போ இன்னிலேருந்து நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்னா மனசில் அந்த தடுமாற்றன்றதே வராது. எதை செஞ்சாலும் இந்த பொருள் இங்கே தான் போய் முடியும்னு தெளிவாக தெரிஞ்சு அதை நான் பயணம் பண்ணுவேன். அந்த தெளிவை இந்த நாள் ஐயாவோட ஆசீர்வாதம் மூலிமா எல்லாருக்கும் கிடைக்கும். சரிங்களா?
இந்த கேள்வி யார் கேட்டேனையா, வேற பெரிய பெரிய கோயிலெல்லாம் குருமார் மாதிரி இருக்காங்க, லட்சக்கணக்கில் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்கள உள்ளே விட போகிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, அவங்க தெளிவாக அப்படியே தூரத்தில் பார்த்து போகிற மாதிரி கேட்டாங்க.
ம்
அங்கே நம்ம ஐயா எப்படின்னா யாருமே அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க, கிட்ட கூப்பிட்டு பேச வச்சேன் ஆசீர்வாதம் நல்லா கொடுப்பேன் அனுப்பிச்சாங்க.
ஆமாம், ஆமாம்,
அதனால தான் ஐயா கேட்டேன் இந்த கேள்வி.
நல்லது நல்லது நல்லது.
ஐயா.